மிகவும் துக்ககரமான செய்தி. 250 பேருக்கு மேல் விமானத்தில் பயணம் செய்தவர்கள் மட்டும். இன்னும் விபத்து நடந்த இடத்துல எத்தனை பேருங்கிறது தெரியாது. யாருக்கும் எதுவும் நடக்காம இருக்கணும். அகமதாபாத்திலிருந்து லண்டன் செல்லும் போயிங் விமானம். ஒரு விபத்து நம்மளையெல்லாம் எப்படி உலுக்கி போடுது அப்படிங்கிறது இப்பெல்லாம் தான் தெரியுது. மனிதத்தின் முக்கியத்துவம், மனித உயிர்களோட முக்கியத்துவம். கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் வாரில் கூட இத்தனை பேர் சாகலை. ஆனால் ஒரு பயணத்தில் இத்தனை பேர் மரணப்படுறது அப்படிங்கும்போது ரொம்ப கொடூரமான விஷயமா தாங்க இருக்கு. ஆனால் அந்த 4 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டை நம்ம பார்த்துருந்தோம்னா அவ்வளவு ஆச்சரியப்படுறது கூடிய விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட முத முறையாக ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு அது உள்ளே போய் உட்கார்றதே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த 250 பேரில் யாராவது ஒருத்தங்களுக்கு இது முதல் பயணமாக இருந்திருந்தா யோசிச்சு பாருங்களேன். என்னுடைய முதல் பயணமே இறுதி பயணமாக போச்சு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வேதனை. சில நேரங்களில் கடவுள் தேவைப்படுறாரு அப்படின்னா அதுக்கு காரணமே ஒரு ஆறுதல் தான். புதுசாக நாத்திகனா மாறின எங்களை போன ஆட்களுக்கெல்லாம் அந்த கடவுள் காப்பாற்றிருக்கலாமேன்னு தோணும். ஆனால் சாமி கும்பிட்டு பக்தியோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கடவுளாக காப்பாற்ற போகிறாரு அப்படின்னு தோணும். ஏன்னா விபத்துங்கிறது எதிர்மறையான சிந்தனைகளை தான் நமக்கு கொடுக்கும். அதுவும் இந்த மாதிரியான கொடூர விபத்துகள்லாம் நம்மளை எப்படி உலுக்கி போடும்னு நமக்கு தெரியும். எல்லாருமே அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஒரு பயணம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இந்த மாதிரியான பல பயணங்கள் தான் இந்த மனுஷனை நாகரிகமான இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. பல அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்ததுக்கு காரணமும் அந்த பயணம்தான். அந்த பயணத்தோட வெற்றி தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னது. ஆனால் அந்த பயணத்துக்கு ஒரு உணர்ச்சி இருக்குது. ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டை கொஞ்சம் ஒரு செகண்ட் நினச்சி பாருங்களேன். அந்த 52 வெளிநாட்டவர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க? We have completed our all works in India, so we will reach between 10 to 11 hours. Just now we are going to check in the flight. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவரோட ஒர்க்கு லீவு முடிஞ்சு மறுபடியும் டியூட்டிக்கு அவர் கிளம்புறாருன்னு வைங்களேன். அவர் போயிட்டு வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ, ஒரு வருஷம் ஆகலாம், 1.5 வருஷம் ஆகலாம், 4 வருஷம் கூட ஆகலாம். அவங்க ஒய்ஃப், அவரோட ஒய்ஃபுக்கிட்டேயும் அவரோட குழந்தைங்க கிட்டேயும் அவர் சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு போகிற தருணம் இல்லை. ஏதாவது ஒரு மாணவன் தன்னோட மேல் படிப்புக்காக லண்டன் போகிறாங்க. அங்கே போய் படிக்கிற அந்த மாணவன் ஒரு பெரிய விஞ்ஞானியாக வரலாம், மானுடவியலாளராக வரலாம், ஏன் பெரிய தத்துவ ஞானியாக கூட வரலாம். இப்போ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு தோணுன விஷயம் என்னன்னா, ஒருவேளை நம்ம அம்பேத்கருடைய முதல் பயணத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிருந்தா இன்றைய இந்தியா இந்தியாவாகவே இருந்திருக்காதுல்ல. எத்தனை அம்பேத்கர் இருந்தாங்களோ அந்த ஃப்ளைட்டில். தந்தை பெரியாருடைய பயணம் ஒருவேளை இப்படி ஆயிருந்தா தோழருங்கிற சமமான வார்த்தையை நம்மெல்லாம் பயன்படுத்தியிருக்கோமானே தெரியல. ஒரு விபத்து நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம்னு ஒன்று இருக்குல்லங்க, அது கணக்கில்லாததாக இருக்கும். முதல் முத்தம், முதல் பயணம், முதல் மகிழ்ச்சி, இது எல்லாமே இறுதியாக மாறிடுச்சுல்ல. சரி, விபத்துக்கு என்ன காரணம்? என்ன வேணா காரணமாக இருந்துட்டு போட்டோம். விபத்து விபத்துன்னு சொல்லி விட்டுறலாம். நாளைக்கு காலையில தான் நமக்கு தெரியும் அந்த ஃப்ளைட்டில் எத்தனை கனவுகளோட எத்தனை பேர் பயணம் பண்ணாங்க அப்படிங்கிறது. இவங்களோட வருகைக்கு வேண்டி லண்டன் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறதும் நாளைக்கு தான் தெரியும். நான் கிளம்புறேம்மா, நான் அங்கே போனதுக்கப்புறம் இதை பண்ண போகிறேன், அங்கே எனக்காக ஒருத்தங்க வெயிட் பண்ணுறாங்க. இதுதான் வாழ்க்கையா இல்லை இவ்வளவு தான் வாழ்க்கையா அப்படிங்கிறது சொல்ல தெரில. ஆனால் இந்த வாழ்க்கைக்குள்ளேயும் மனுஷங்க பண்ண விபத்து இருக்குல்லங்க. மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு ஒரே காரணத்துக்காக ஒருத்தனை கொன்னோம். பாகிஸ்தான்ல இருந்து வந்து 20-25 பேர்த்துக்கிட்ட சுட்டு கொன்னுட்டு போயிருக்காங்க. ஏன்? அந்த பொண்ணோட கேரக்டர் சரியில்லைன்னு புருஷன் தலையறுத்து கொன்னுட்டானாமா. கொள்ளையடிக்க போன இடத்துல இருந்த ஒரு பாட்டியும் தாத்தாவையும் அடிச்சு கொன்னுட்டாங்களாமா. மரணம் எப்படி வேணாலும் வரும். மனுஷன் தெரியாம பண்ற தவற விபத்துன்னு சொல்றோம். மனுஷன் தெரிஞ்சே பண்ற தவற கொலைன்னு சொல்றோம். எப்படி நடந்தாலும் போறது மனுஷ உயிர் தான். அந்த உயிருக்கு எவ்வளவு கனவு இருந்திருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, புரியாது. விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் நாம் எடுப்போம். எல்லா விபத்துக்கும் காரணம் ஒரு சிறு கவனக்குறைவு தான். இதுல யாரு மேல தவறுன்னு தெரியல. ஆனா அது தெரிய வரும்போது அந்த 250 பேத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க. உண்மையாலுமே பயணம் அவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனா இந்த பயணம் ஏன் அதை கொடுக்கலன்னு தெரியல. அடுத்தடுத்த விபத்துக்கள் வரும்போதெல்லாம் அதை விட இது ரொம்ப பெருசு, இதை விட அது ரொம்ப பெருசுன்னு பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா துக்கம்ங்கிறது அது பெரிய வலிங்க. அது தலை வலிச்சாலும் வலிதான், நெஞ்சு வலிச்சாலும் வலிதான். இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள், இறந்தவங்களோட உறவினர்களுக்கு ஆழ்ந்த வருத்தங்கள். எவ்வளவோ மகிழ்ச்சியான பயணங்களுக்கு மத்தியில தான் இந்த விபத்தும் நடந்திருக்கு. எல்லா வலிகளுக்கும் காலம்தான் சிறந்த மருந்து. காலம் கொடுக்கிற அந்த ஞானத்தை வச்சு இனி நடக்க போற எந்த பயணங்கள்லையும் எந்த சிக்கலும் வராம பார்த்துக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தங்களோட பொறுப்பும். இந்த வாழ்க்கை பயணம் எதுக்காகவும் யாருக்காகவும் எப்பவும் நிற்க போறதில்ல. இனி எல்லா பயணங்களும் வெற்றி அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். விபத்தில்லா பயணங்கள் மட்டும் நடக்க ஆசைப்படுகிறோம். ஏன்னா பயணம் ரொம்ப முக்கியம். எவ்வளவோ இழப்புகளை தாண்டித்தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். ஏ அறிவியலே, உன்னைத்தான் நம்பிட்டு இருக்கோம். நீ மட்டும்தான் எங்களுக்கான ஆறுதலும் அடைக்கலமும். உன்னை நம்பி மட்டுமே தான் எங்கள் பயணமே இருக்கு. உன்னை நம்பியே இனி எங்களின் பயணமும். அந்த விபத்தில் இறந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள்.